விளக்கமாறு உரிக்கிறதுனா என்னென்னு தெரியுமா?
சரி சொல்லுங்க, பாத்துக்கிறேன்.
அப்படியே தோலை உரிச்சிருக்கணும், அப்போ தெரியும் விளக்கமாறு உரிக்கிறது எப்படின்னா.
ம்.
இப்படித்தான் விளக்கமாறு உரிக்கணும், புரியுதுங்களா?
அப்படியா?
அங்கே பாரு, இப்படித்தான் விளக்கமாறு உரிக்கணும்.
அம்மா நீங்க உரிக்கணும்னு சொல்லல, கிழிக்கணும்னு சொன்னீங்க, அதனாலதான் கிழிச்சிட்டேன்.
விளக்கமாறு அதை கிழிச்சுக்கிட்டு வா, மாறு உரிக்கணும்னு சொன்னேனா இல்லையா?
ம். ஆ.
ஆ வேறு தெரியுதா?
சூப்பர்மா. உங்கள
அதானே அடுத்துக்கிட்டு வேலை வாங்கித்தானே உங்கள் பழக்கம். நீங்கள் வேலை செஞ்சு உங்களுக்கு பழக்கம் இல்லையா? பாரு, இதான் விளக்கமாறு உரிக்கிறது, தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன பண்றது, நீங்க வளர்த்தது அப்படி, நான் என்ன பண்றது?
அது உண்மை உண்மை உண்மைதான்.
ஆ.
அது அப்படியே ஆயிரத்தில் ஒரு வார்த்தை.
அதான் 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 அதான்.
வளர்த்தது அப்படித்தானே?
ஆ ஆ.
ஆ அப்புறம் இன்னைக்கு எதுப்பாரி ஓடாத என்ன பண்ணுவீங்க?
சரி அம்மா, எதுப்பாரினா என்னங்கம்மா?
ஆ நான் ஒரு பழமை சொன்னால் நீ 9 பழமை சொல்கிற பாரு, அதுக்குத்தான் எதுப்பாரி.
ஆ. எதுப்பாரி.
ஆ
சரி சரி. எங்க அப்பா சொன்னா நீங்க 10 பழமா பேசுறீங்களே, அதுக்கு பேர் என்ன குதுப்பாரியா?
Oh my God.
உங்களையெல்லாம் நான் இன்னும் வீட்டில் வச்சிருக்கிறேன் பாரு, அதை சொல்லவும் அண்ணையா தெரியுதா?
சரி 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 சரி.
ஆ இன்னும் வீட்டில் வச்சு உங்களுக்கெல்லாம் சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறேன் பாரு, அதை சொல்லணும் முதல்ல.
ஆ.
என் புத்தி என் செருப்பாளி அடிச்சுக்கணும்.
இனிமே அம்மாம்மா, இனிமே சோறு போட வேண்டாம். சப்பாத்தி, நூடுல்ஸு, பணியாரம், இந்த மாதிரி பூரி அந்த மாதிரி போட்டுருங்க. நாங்க கூட
ஏன்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? உப்பு போட்டு தானே சோறு திங்கிறீங்க, உப்பு இல்லாத சோறு திங்கிறீங்க?
இல்ல சக்கரை போட்டு கூட சாப்பிட்டுக்குவோம் நாங்க, உப்பு இல்லாட்டி பரவாயில்ல எங்களுக்கு.
ஏன்டா ராமா, இந்த மானங்கட்டு பொழைக்கிறதுக்கு எங்காலும் போயிடலாம், ஏன்டா இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கோன்னு?
அதெல்லாம் ஒண்ணும் வேற யாரும் சோறு போட மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது? அதனாலதான் இங்க கிடக்க வேண்டியதா இருக்கு.
கேரவத்த பாரு. ஏட்டா நீங்களே இப்படித்தான் இருக்கிறீங்களா? இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்கிறீங்களா? இந்த எதிர்பார்த்து போட்டுக்கிட்டு இப்படி மானக்கட்டு பொழைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏன்டா பதில் சொல்லு, பேசாத உட்காந்துருக்கிறேன் பாரு.
அவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு நாளை மணி சோறு கிடைக்காதுல்ல. ஏதோ நீங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க, அதுவும் நாளைக்கு கட் ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. நாங்க தான் உண்மையை சொல்றவங்க.
என்ன அநியாயமா இருக்குது, எதை பார்த்தாலும் இப்படியே தான் நீங்களும் ஏமாத்தி வருஷம் பூரா பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ. நாங்க எங்கேயாவது ஏமாத்துறோமான்னு யாரையாவது கேட்டு பாருங்க, நாங்க ஏமாத்துறோமான்னு சொல்லி. நாங்க என்னைக்காவது யாரையாவது ஏமாத்திருக்கோமா? வெளியில கேட்டு பாருங்க.
அப்படியே பொழுதுக்கு வாயிலையும் வடை சுட்டு போட்டு வயிற்றுல போயிட்டு போயிடுறீங்களா? அதான சாமர்த்தியம்.
வாயிலையா? எங்களால கையால சுட முடியல, அதனால நாங்க வாயால சுடுறோம். இது ஒரு தப்பாங்கம்மா? உங்களுக்கு திறமையே இருக்குது.
ஏன்டா ராமா, இன்னைக்கு அவளை விட்டு போட்டு உன்னத்தே வந்து அப்போ போற, அப்படியே வேடிக்கை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற.
என்ன பண்றீங்க?
கொஞ்ச நாள் வெக்கம் இருந்தா தானே ஆகும்.
சிரிக்காம அழுவ சொல்றீங்களா?
மானம் கட்டினா போ போ, யாராவது பாரு போ.
அந்த கிரவத்தை தான் நாங்க ஒரு நாளைக்கு பார்க்கலான்னு பாக்குறோம்.
நானே
ஒரு நாள் அந்த கிரவை சிக்கவே மாட்டேங்குது.
அந்த கரவத்தை ஒரு நான் பண்ணிக்கிட்டு தெரியும். எனக்கு என்ன தலையெழுத்தா? எந்த நாயை எக்கடா போயிட்டு போய் போ, யாராவது பாரு. சிவனேன்னு போய் கஞ்சியை குடிச்சு போட்டு கம்முன்னு இருக்கல, நம்மளுக்கு என்ன தலையெழுத்தா?
சரி சரி சரி.
வருஷம் பூரா நானும் வந்த நாள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இப்படியே அழுவே முடியல. ஒரு நாளா ரெண்டு நாளா என்னோட காலமே நீ முடி போகுது.
வேற ஒத்த பாரு பாடுறோம் பாடுறோம், என்ன கோயிலுக்கு ஒன்றும் காணா, எங்கட ஒன்றையுமே காணோம், ஒரு கட்டை கூட கிடைக்கல கைக்கு. என்ன ஒரு அநியாயமா இருக்குது. என்ன எனத்தை எடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு நான் எனத்தை புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். எங்கடா அந்த தடிக்குச்சியும் காணோம் எனக்கு. இல்லை நான் என்ன
ஐயோ ஐயோ, மாட்டிட்டேன். இங்க பாருங்க,
மேலே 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 சொல்கிறேன், அப்படி முறிச்சு விட்டு முறிச்சு போடுவாமா.
இங்க பாருங்க, கல்லை தூக்கி மண்டையில போட்டுருவேன் பாத்து.
கொள்ள தூக்கி மண்டையில் போடுவோம். எங்க?